Welcome to Zero Relax Life. வணக்கங்க.
வணக்கம்.
அ, இன்னைக்கு வந்து நம்ம சண்டே ரிலாக்ஸில் என்ன டாபிக் பேச போகிறீங்க சொல்லுங்கள்.
ஏற்கனவே ஒரு டாபிக் பேசியிருந்தேன், புத்தக வாசிப்பு பற்றி.
ஆமாம்.
அது எவ்வளோ முக்கியம் அப்படின்னு.
ஆமாம்.
அதாவது உன் முன் தலை குனிந்தேன், பிறர் முன் தலை நிமிர்ந்தேன் அப்படின்னு. அதாவது புத்தகம் முன்னாடி நம்ம தலை குனிஞ்சோம்னா பிறர் முன்னாடி தலை நிமிரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ஆமாம். ம்.
அது என்னுடைய தொடர்ச்சியாக கூட இதை வச்சுக்கலாம்.
ஆமாம்.
அதாவது ஒரு இல்லம், ஒரு வீடு கம்ப்ளீட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க.
ஓ. சரி.
அதில் வந்து என்னெல்லாம் இருக்கும்? சமையலறை முக்கியம், பூஜை அறை முக்கியம், ஆஹ், கழிவறை, ஹாலு, படுக்கை அறை எல்லாம் முக்கியம் இல்லையா?
ம். ஆமாம்.
இது எல்லாத்தையும் விட இன்னொரு முக்கியமானது என்னன்னா நூலகம், நூலக அறை.
ஓ! ஓகே.
நூலக அறை முடியாட்டாலும் ஒரு புத்தக அலமாரியாச்சும் இருக்கணும் கண்டிப்பாக.
ஓ.
அப்போ அந்த புத் அப்படின்னா தான் ஒரு இல்லம் வந்து முழுமையாகுதுன்னு பெரியவங்க சொல்கிறாங்க.
சூப்பர்.
ஒரு வீடு முழுமையாகுதுன்னா புத்தக அறையும் இருக்கணும், நூலக அறையும் இருக்கணும்.
ம். சரி.
அப்பதான் அந்த வாசிக்கிற பழக்கம் வந்து நம்ம எல்லாத்துக்குமே வந்து ஏற்படும்.
ம்.
இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன்ல ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜ், அதாவது ஒரு அஹ், கீழ் நோக்கி போகிறது.
ம்.
அது என்னன்னா வாசிக்கிற பழக்கமே இருக்க மாட்டேங்குது.
ம்.
அது வந்து அவங்க செல்போனை பார்க்குறாங்க, அப்புறம் நெட்டில் ஏதாவது தேடுறாங்க, அப்படியே போயிடுறதுனால வாசிக்கிற பழக்கம் இல்லாமல் இருக்கு.
ம். ஓகே.
இது வந்து மாறணும். இது வந்து மாறதா இருந்தால் கண்டிப்பாக வாசிக்கிற பழக்கத்தை நம்ம முதல்ல இருந்தே கொண்டு வரணும்.
ம்.
நம்ம பிள்ளைகளுக்காச்சும் கொண்டு வரணும்.
ம்.
நம்மளும் வாசிக்கணும், அவங்களும் வாசிக்கணும்.
ம்.
இப்போது ஒருத்தர் கவிதை கவிதை எழுதியிருந்தார்.
ம்.
அஹ் புத்தக அலமாரியில் உள்ள புத்தகம் மரணம் அடைந்து விட்டது, இதற்கு காரணம் யார் அப்படின்னா செல்போன் அப்படின்னு போட்டிருந்தார்.
ம். ம். ம்.
இது உண்மைதான்.
கரெக்டு தானே? ம்.
இது உண்மைதான் இல்லையா? ஏன்னா அன்னைக்கு வந்து செல்போன்லேயே தான் நம்ம காலம் கழியுது.
ம். ஆமா.
அதிலே தான் பார்த்துக்கிறோம், அதிலே தான் தெரிஞ்சுக்கிறோமே தவிர வாசிக்கிற பழக்கங்கிறது அறவே நின்று போச்சு.
ம். செல்ஃபோன்னால நிறைய யூசஸும் இருக்குது.
அது வந்து அட்வான்டேஜாக யூஸ் பண்ணணும், அறிவுபூர்வமாக யூஸ் பண்ணணும் செல்ஃபோன்.
ஓகே.
செல்ஃபோன் இல்லாமல் எனக்கு யாரும் இருக்க முடியாது.
ம். ஆமாம்.
அதனால செல்ஃபோன் கண்டிப்பாக மஸ்ட்டு தான் யூஸ் பண்ணணும்.
ம்.
அதுலேருந்து தெரிஞ்சுக்கணும், நிறைய நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், பண்ணிக்கலாம்.
சரி. ம்.
ஆனால் அதுக்காக வேண்டி வாசிக்கவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை உருவாகக்கூடாது.
சரி.
எப்படி சுவாசிக்க சுவாசிக்க நமக்கு அஹ், நலம், உடல் நலமும் உ- உள்ள வளமும் எப்படி வலுப்படுதோ வளருதோ, அதே மாதிரி தான் வாசிக்க வாசிக்க நம்மளுடைய அறிவுத்திறன் மேம்படும்.
ம். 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 ம்.
நம்ம அறிவுத்திறன் மேம்படணும்னா வாசித்துக்கிட்டே தான் இருக்கணும்.
ம்.
அப்போ தான் வந்து நம்ம நிறைய விஷயங்களை புரிஞ்சிக்க முடியும்.
ம்.
ஸோ இப்போ உள்ள ஜெனரேஷன் வந்து அது அது அதில் அதுக்கு வரணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
ம்.
இந்த சமுதாயம் மாறணும், வாசிக்கிற பழக்கம் ஏற்படணும்.
ம். இந்த சுவாசிக்க சுவாசிக்க நம்மளோட உள்ளமும் ஆயுளும் கூடும்.
அது முக்கியம். ஆயுளும் கூடுது இல்லையா?
ஆமாம்.
அதே மாதிரி வாசிக்க வாசிக்க நம்ம அறிவுத்திறன் கூடும்.
ம். ம்.
அது Thank you.
சூப்பர் சூப்பர். ஆ. இப்போ வந்து ஒவ்வொரு வீட்லேயும் இப்போ இருக்க காலகட்டத்துக்கு நம்ம ரூம்ஸ் அந்த மாதிரி கொடுக்க முடியலைன்னா கூட அலமாரியாச்சும் வச்சு ம்.
ம். ப்ரொவைட் பண்ண முடியாது சொன்னால் ஒரு புத்தக அலமாரி வச்சுக்கலாம். அதில் நியூஸ் பேப்பர் வச்சுக்கலாம். அது நமக்கு எங்கேயோ போகிற புத்தக கண்காட்சிலாம் இப்போ இன்னும் அதெல்லாம் நமக்கு பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓ.
புத்தக கண்காட்சிக்கு வந்து நிறைய பேர் விசிட் பண்ணுறாங்க.
ம்.
யங்ஸ்டர்ஸ் வரணும் நிறையா.
ம்.
அப்போ நிறைய புக்ஸ் வாங்குறாங்க, சேல்ஸ் எல்லாத்தையும் தான் சொல்கிறாங்க.
கரெக்ட்.
அதெல்லாம் பார்க்குறப்போ நமக்கு சந்தோஷமாக தான் இருக்குது.
ம் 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 ம்
அந்த இது வளரணும். அப்போ நமக்கு பிடிச்ச புக் ஏதாவது வாங்கிட்டு வரோம்னா அந்த செல்ஃபில் வச்சுக்கலாம். நம்ம ஃப்ரீ டயத்தில் காலையில், சாயங்காலம், மாலையில் எந்த டைம் ஃப்ரீயாக இருக்கோ வாசிக்கிற பழக்கத்தை வச்சுக்கலாம்.
சூப்பர். ம்
அந்த மாதிரி கொண்டு வரணும் தான் புத்தக அலமாரியாச்சும் இருக்கணும்னு சொல்கிறாங்க.
சரி சரி, ஓகே, தேங்க்யூங்க. Thank you.
Thank you, thank you, thank you.